ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது கர்த்தரின் ஆலோசனை நியாயமானது, நலமானது. இதில் சங்கீதம் 81வது அதிகாரத்தில் 11, 12 ஆகிய வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்துக்கு விட்டுவிட்டேன், தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். இந்த வசனங்களிலே நாம் பார்க்கும்போது இஸ்ராயேல் ஜனங்கள் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, தேவனை விரும்பவில்லை என்று 11ஆம் வசனம் சொல்கிறது. அதாவது கர்த்தரை விட்டு விலகி அந்நிய தெய்வங்களை அவர்கள் வணங்கினார்கள். அதனால தான் தேவன் சொல்றார், இஸ்ரவேல் என்ன விரும்பலை, என் சத்தத்துக்கு செவி கொடுக்கலை. 12ஆம் வசனத்தில் ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்துக்கு விட்டுவிட்டேன், தங்கள் யோசனையின்படியே நடந்தார்கள். அதனால் அவங்க என்னை விட்டு விலகுறதுனால தங்களுடைய இருதயத்தின் கடினத்தின்படியே உங்கள் யோசனையின்படியே வாழ்ந்து விடுங்கள் என்று விட்டு விட்டேன் என்று கர்த்தர் இந்த சங்கீதம் 81வது அதிகாரத்திலே 11, 12 வசனத்திலே சொல்லுகிறார். அப்போ ஆகவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை விரும்பாதவர்கள் தான் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். இன்றைக்கும் அப்படித்தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வேத வசனத்துக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டார்கள். தேவன் கர்த்தர் பல நபர்களை கொண்டு சுவிசேஷம் சொல்ல வைப்பார். ஆனாலும் சிலர் கடினப்பட்டு கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறதுனால கர்த்தரும் அவங்க இருதயத்தின் கடினத்துக்கு விட்டுவிட்டு அவங்க யோசனையின்படியே நடந்து கொள்ளுங்கள் என்று விட்டு விடுவார். அப்படி கர்த்தர் விட்டு விடும் போது அந்த ஜனங்கள் சீர்கெட்டவர்களாக, அந்த ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமானவர்களாக, அந்த ஜனங்கள் அழிவை காண்கிறவர்களாக, அந்த ஜனங்கள் நரகத்துக்கு செல்கிறவர்களாகவே வாழுவார்கள். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இந்த சங்கீதத்திலே சொல்லப்படுற காரியம் ஒன்று நியாயமானது, இன்னொன்று நலமானது. அப்ப எது நியாயமானது என்று பார்க்கும்போது பாருங்க, அதாவது சங்கீதம் 81ல 1, 2, 3, 4 ஆகிய 4 வசனத்தை வாசிக்கிறேன்னு கேளுங்க.
நம்முடைய பெலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். அப்ப நல்லது என்னது, நலமானது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நியாயமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை அவரை கெம்பீரித்து ஆர்ப்பரித்து பாடுறது தான் அது நியாயமானதாக இருக்கிறது. இன்னும் பாருங்க, தம்பிரு வாசித்து வீணையும் இனிய ஓசையான சுரமண்டலத்தை எடுத்து சங்கீதம் பாடுவது. சங்கீதம் பாடுவதும் அது ஒரு நியாயமான காரியமாக இருக்கிறது கர்த்தருடைய பார்வையில். இன்னும் மாத பிறப்பிலும் நியமித்த காலத்திலும் நம்முடைய பண்டிகை நாட்களிலும் எக்காளம் ஊதுங்கள் என்று அன்றைக்கு இஸ்ராயேல் ஜனங்கள் எக்கால பண்டிகையை கொண்டாடினார்கள். அப்போ அவர்கள் எக்கால பண்டிகையை கொண்டாடினதுனால 4ஆம் வசனம் சொல்லுது, இது இஸ்ரவேலுக்கு பிரமாணமும் யாக்கோபின் தேவன் விதித்த நியாயமுமாய் இருக்கிறது. அன்றைக்கு இஸ்ரவேலுக்கு கர்த்தர் இந்த காரியங்களை எல்லாம் செய்ய சொல்லி இருந்தார். ஆனால் இன்றைக்கு இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில், சபை காலத்தில் நாமும் கர்த்தரை பாடி துதித்து ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது தான் நியாயமான ஒரு காரியம். இரண்டாவது அங்கே சொல்லப்பட்ட காரியம் என்னன்னு பார்க்கும்போது நலமான காரியம், நலமானது. இந்த நலமானது அங்கே ரெண்டு விதத்திலே சொல்லியிருக்கிறார். ஒன்று, கர்த்தருக்கு செவி கொடுத்தால் அது நலமாயிருக்கும். இன்னொன்று, கர்த்தருடைய வழிகளிலே நடந்தால் அது நலமாயிருக்கும். அப்போ நம்ம முதல்ல பார்க்கிறது கர்த்தருக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். அதற்கு ஆதாரமாக சங்கீதம் 81ஆம் அதிகாரத்திலே 8வது வசனம், என் சனமே கேள், உனக்கு சாட்சி சொல்லுவேன், இஸ்ரவேலே நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். இங்கே கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு சாட்சியை சொல்றேன், ஆனால் நீ எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும். இப்போ சாட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்ராயேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்த அந்த காரியத்தை 5வது வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். 6வது வசனத்திலே பார்க்கும்போது அந்த சங்கீதம் 81ல 6வது வசனம், அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன், அவன் கைகள் கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இங்கே தேவன் அன்றைக்கு இஸ்ராயேல் ஜனங்களை அவருடைய அடிமைத்தன வாழ்க்கையில அவங்க கூடையில கற்களையும் செங்கற்களையும் சுமந்தது, தோளிலே பாரங்களை சுமந்த அந்த நெருக்கடியான நிலையில் இருந்து அந்த கர்த்தர் அவர்களை மீட்டெடுத்தார். அதை சாட்சியா சொல்றார். தொடர்ந்து 7வது வசனத்துல பாருங்க, நெருக்கத்துல நீ கூப்பிட்டாய். அன்னைக்கு இஸ்ரவேல் தேசத்துல அடிமையா இருக்கும்போது நீ நெருக்கமாயிருந்த, நீ அடிமையாயிருந்த, அவருடைய அந்த காரியங்களுக்கு எல்லாவற்றிற்கும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்த, அப்படிப்பட்ட நீ நெருக்கத்தில் நீ என்ன கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்தில் இருந்து உனக்கு உத்தரவு அருளினேன். அதாவது அந்த எகிப்து தேசத்தில் இருந்து கர்த்தர் அந்த இஸ்ராயேல் ஜனங்களை கொண்டு வந்து அந்த சீனாய் மலையிலே இருந்து கர்த்தர் அவர்களோடு கூட பேசினார். அதான் அவர் சொல்றார். திருப்பி பாருங்க, அந்த மேரிபாவின் தண்ணீரிடத்தில் உன்னை சோதித்து அறிந்தேன். அப்ப இப்படி இஸ்ராயேல் ஜனங்களை அவர் அடிமைத்தனத்தில் இருந்து அவர் மீட்டு எடுத்து அவர்களை கொண்டு வந்து நடத்தின அந்த சாட்சியை நீ அந்த சாட்சியான அந்த காரியத்தை நீ நான் சொல்றத கேட்டு எனக்கு செவி கொடுத்தால் அது நலமாயிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படியெல்லாம் உன் முன்னோர்களை கொண்டு வந்தேனே, அப்படிப்பட்ட தேவன்தானே நான். அதனால நீ எனக்கு செவி கொடுக்க வேண்டும். அப்படி நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ்ந்தால் அது நல்லதாயிருக்கும், அது நலமாயிருக்கும் என்று கர்த்தர் இந்த வசனங்களின் மூலம் சொல்கிறார். தொடர்ந்து ரெண்டாவது சொல்லக்கூடிய காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் வழிகளில நடந்தால் நலமாயிருக்கும். அப்ப கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறது என்னன்னு பார்க்கும்போது அங்கே சங்கீதம் 81வது அதிகாரத்தில் 13வது வசனம், ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். முதல்ல செவி கொடுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது செவி கொடுத்து கர்த்தருடைய வழியில நடந்தால் நலமாயிருக்கும். அப்போ அந்த ஜனங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வழியிலே நடக்கணும். அதுபோல நாமும் கர்த்தருடைய சாட்சியை வேதத்தின் மூலம், அந்த வேத வசனத்தின் மூலம் நமக்கு வெளிப்படுவதை நாம் செவி கொடுத்து கேட்க வேண்டும். நாமும் செவி கொடுத்து கேட்கிறது மட்டுமல்ல, கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வழிகளை விட்டு நாம் பின்மாறக்கூடாது. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் கர்த்தராக தான் சொன்னார், நீ எனக்கு செவி கொடு, என் வழியில நடந்தியனா நீ நல்லா இருப்ப. நீ ஏன் என் வழியில நடக்கணும்னா 9ஆம் வசனத்தில் சொல்கிறார், உனக்குள் வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், அந்நிய தேவனை நீ நமஸ்கரிக்க வேண்டாம். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் கர்த்தரை விட்டு விலகி, கர்த்தரை வெறுத்து, கர்த்தரை விரும்பாம அந்நிய தெய்வத்தை வணங்குறாங்க. அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்நிய தெய்வத்தை நமஸ்கரிக்காத. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் அப்படித்தான். நீ அந்நிய தெய்வங்களை எல்லாம் நமஸ்கரிக்காத, அந்நிய வழிபாட்டு முறையில் நீ போகாத, விக்கிரக வழிபாட்டு முறையில் நீ போகாத, விக்கிரக இருக்கிற இடங்களை நீ போகாத என்று கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து பாருங்க, நீ அப்படி போகாத. 10ஆம் வசனத்துல, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாத்திர நான் அதை நிரப்புவேன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். இப்போ நமக்கும் கர்த்தர் சொல்றார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அவர் கொண்டு வந்தார், அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தார். அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த தேவன் சொல்றாரு, உன் வாயை விரிவா திற. அப்படின்னா என்னது? நீ என்னிடத்துல விண்ணப்பம் வை, என்னிடத்துல பெரிதான வேண்டுதலை வை, அப்பொழுது நான் அதை நிரப்புவேன். உன் வேண்டுதலை நான் கேட்டு உனக்கு பதில் செய்வேன். நீ என்னிடத்துல விண்ணப்பம் வைக்கும் போது உன் வேண்டுதலை கேட்டு உனக்கு பதில் செய்து உனக்கு நன்மை செய்து உனக்கு நலமானதை நான் செய்வேன் என்று கர்த்தர் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். இன்றைக்கு நம்மை பார்த்தும் சொல்லுகிறார். அவருடைய வழியில நடந்தா நாம் அவரை கூப்பிடும் போது அவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லை பாருங்க, அங்கே அவர் சொல்றாரு, அங்கே 14ஆம் வசனத்தில் அவர் கர்த்தர் சொல்கிற காரியத்தை பாருங்க. நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். இங்கே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொன்னார், நீ என்கிட்ட திரும்பினா நல்லா இருக்கும், நீ என் வழியில நடந்தா நல்லா இருக்கும். நீ அப்படி என் வழியில நீ நடந்தா, என் சத்தத்துக்கு செவி கொடுத்து என் வழியில நடந்தா, உன் சத்துருக்களுக்கு விரோதமாக நான் திரும்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுபோல இன்றைக்கும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, நாம ஆண்டவருடைய வழியில நடந்தா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வழியில நடந்தா, நமக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களுக்கு விரோதமாக நம்மை திருப்பி கர்த்தரே நமக்காக யுத்தம் செய்வார்.
அடுத்தால பார்த்தீங்கன்னா 15ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவருடைய காலம் என்றென்றைக்கும் இருக்கும். அப்போ ஆண்டவருடைய வழியில நடக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புறவங்க கர்த்தரை பகைக்கிறவங்க. அப்படி கர்த்தரை பகைக்கிறவங்க அவங்க இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஒரு நாளைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது அவர்கள், ஓ கர்த்தர், இந்த கர்த்தர் இவங்களுக்கு இவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்தாரே என்று ஆச்சரியப்படத்தக்கதாக கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தி அவர் நம்மை அவருக்குள்ளாக அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாக நடத்துவார். இன்னும் கடைசியாக பாருங்க, 16ஆம் வசனத்திலே, உச்சிதமான கோதுமையினாலே அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினாலே உன்னை திருப்தியாக்குவார். ஏ கர்த்தர் சொல்கிற காரியம் இன்றைக்கு நமக்கு சொல்கிறாரதான், உச்சிதமான கோதுமை, நல்ல ஒரு சாப்பாடு. அதே போல பாருங்க, கன்மலையின் தேனால் உன்னை திருப்தியாக்குவேன், ஒரு இனிமையான ஒரு சூழல்ல உன்னை திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தரை பாடி துதித்து ஆராதிப்பது தான் நியாயமான காரியம். ஏன்னா நம்ம வேற யாரையும் ஆராதிக்க கூடாது, வேற எந்த தெய்வத்தை நமஸ்கரிக்க கூடாது. ஆகவே கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து வாழ்ந்தால் அது நலமாயிருக்கும். ரெண்டாவது, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது மட்டுமல்ல, கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்க வேண்டும். அப்படி கர்த்தருடைய வழிகளிலே நடக்கும்போது அவர் நம்முடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருகிறார், சத்துருக்களுக்கு எதிராக நம்மை திருப்புகிறார். அது மட்டுமல்ல, சத்துருகள் இச்சகம் பேசி அடங்கத்தக்கபடி அவர்களை வெட்கப்படுத்துவார். இன்னும் அவர் உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலை தேனினாலும் திருப்தியாக நம்மை நடத்துவார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தரை விரும்பணும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும், அவரை ஆராதிக்கணும், அவருக்கு செவி கொடுக்கணும், அவருடைய வழியிலே வாழணும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.